இதை யார் ஒருத்தர் கண்டுபிடிச்சாரோ அவரே உலகம் முழுக்க பண்ணி எல்லார்ட்டையும் கொண்டு போய் கொடுக்க முடியுமோ? அதனால சிந்தனை தனியா இருக்கலாம், முடிவெடுத்தலோ காரியத்தை முடித்தலோ அது கூட கூட்டி கொண்டு தான் போக வேண்டும். எல்லாரையும் அரவணைக்க வேணும். கண்ணனை அடையறதுக்கு மார்கழி நோன்பு நோற்கணும் முடிவெடுத்தது ஆண்டாள். ஆனா ஆண்டாள் மட்டும் கண்ணனிடத்துல போகலே, மற்ற எல்லாரும் சேர்ந்து முடிவெடுக்கல. ஆண்டாள் மார்கழி நோன்பு நோற்கணும்னு முடிவெடுத்துட்டு நடத்தும் போது நீராடப் போதுவீர்னு எல்லாரையும் அழைத்து கொண்டாளோ இல்லையோ. அனுபவத்துக்கு பகிர்ந்துக்கணும். கூட 4 பேர் இருந்தாள்னா காரியம் இன்னும் நன்றாக நடக்கும். ஒருத்தர் அவருக்கு 2 ஆச்சாரியன் இருந்தார். ஒரு குருவே போரும், அவருக்கு 2 குரு இருந்தார். இந்த குரு அவரிடத்துல போய் உம்ம சிஷ்யனை போய் என்னுடைய சிஷ்யன் ஆக்கினுட்டேனே அப்படின்னு வருத்தத்தோட சொன்னார். அந்த ஆச்சாரியன் அதுக்கு பதில் சொன்னார், கிணத்துல விழுந்தவனை ஒத்தன் தூக்கினா கட்டப்பட்டு தூக்கணும், 2 பேர் 3 பேரா சேர்த்து தூக்கினா இன்னும் சுலபமா தூக்கலாம் இல்லையோ. ஒரு சிஷ்யன் கீழே சம்சாரத்துல விழுந்துட்டான், அவனை கை கொடுத்து தூக்கி ஆகணும். நாம 2 பேரும் சேர்ந்து கையை கொடுத்தோம்னா இன்னும் சுலபமா தூக்கலாமே. அதனால எந்த ஒரு முடிவெடுத்தாலும் அதை நாம் நடைமுறைப்படுத்தும் போதும் கூடி முடிவெடுக்க வேண்டும். அந்த கூடி எடுத்துட்டோம்னு வச்சுங்க, நாம தனியா பண்ணா நமக்கே எல்லா பேரும் கிடைக்குங்கிறதுக்காக தனியாவே பண்ண பார்ப்போம். அப்ப ஆபத்து, அதுல ஏற்படுற அவப்பெயர் அத்தனையும் நான் தான் தாங்கி ஆகணும். அதை தவிர எல்லாரையும் சேர்த்துண்டு ஒரு காரியத்தை பண்றோம்னு வச்சுங்கோ, நல்லது கிடைச்சாலும் பகிர்ந்துக்க போறோம், அவப்பெயர் கிடைச்சாலும் பகிர்ந்துக்க போறோம். முதல்ல நமக்கு ராத்திரி பயம் இல்லாம தூக்கம் வரும். என்ன எல்லாருக்குமே எல்லாமே தெரியும் இல்லையோ. இதை எல்லாரும் அறியும்படி தான் நான் பண்றேன்னால் அப்ப நம்ம தலையில எதுவுமே ஓடலையே. ஒரு அலுவலகத்துல ஒருத்தர் வேலை பார்த்திருந்தார். அவர் விடுமுறை எடுக்கவே மாட்டார். ரொம்ப பெரிய பதவியில இருந்தார். அவருடைய நண்பன் ஒரு நாள் பார்த்து கேட்டார், நீர் எப்பவுமே விடுமுறையில போகாமலே இருக்கிறே, உம்ம தலையில தான் இந்த அலுவலகமே ஓடுறாப்புல எண்ணமோ அப்படின்னு அவரை பார்த்து கேட்டார். அப்படி இல்லை, ஆனா அது என் முதலாளிக்கு தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் விடுமுறை எடுக்கலேன்னார். ஏன்னா விடுப்பு எடுத்துட்டு போயிட்டா அப்ப ஒழுங்கா நடக்கும், இவர் தலையில ஓடலேன்னு முதலாளி தெரிஞ்சிருமோ இல்லையோ, அதற்காகத்தான் நான் விடுமுறையே எடுக்காத இருக்கேன்னார். விடுமுறை எடுத்துன்னு போனாலும் வேலை ஒழுங்காத்தான் நடக்க போறது. ஆனா இவர் இருந்துட்டே இருந்தாருன்னா சரி இவரால தான் நடக்கிறது போல் இருக்கு அப்படின்னாலும் முதலாளி நினைச்சுட்டு இருப்பனும் இல்லையோ, அதற்காக அவர் தெரிஞ்சுக்க கூடாதுன்னு நான் எடுக்காத இருக்கேன்னார். அதனால யார் இருந்தாலும் இல்லாட்டாவிட்டாலும் எதுவும் நடக்கும். ஆனா நடத்தும் போது சேர்த்து கொண்டு நடத்த வேண்டும். தனித்து அருந்துவது கூடாது, தனித்து முடிவெடுத்து செய்வது கூடாது. ஏகோன கச்சேத் அத்வானம், ராத்திரி பொழுதிலே காட்டு மார்க்கத்துல போறோம்னால் தனித்து நடந்து போவதும் கூடாது. கூட உஷா துணையாய் யாரேனும் ஒருத்தரை அழைத்து செல்ல வேண்டும். ஏகா சுப்தேஷு ஜாகிரியாது, எல்லாரும் முழிச்சுன்னு இருக்க செய்தே அல்லது ஆறும் தூங்கிட்டு இருக்க செய்தே, நாம மட்டும் முழிச்சுன்னு இருக்கவே கூடாது. இப்ப திருதராஷ்டிரனுக்கு பிரச்சனையே அதுதானே. எல்லாரும் தூங்கும் காலத்தில் இவனுக்கு தூக்கம் வரலையோ இல்லையோ, அப்படி இருப்பதும் தவறு, அது தர்மத்துக்கு புறம்பானது. மேலே இன்னும் ஒண்ணு ஒன்னா சொல்றார். ஏகமேவ அத்விதீயம் தத் யத் ராஜன்னு நாவபுத்தியசே. இந்த ஒண்ணுதான் நிச்சயமான வழி. சொர்க்கத்துக்கு போவதற்கு சத்தியத்தை தவிர வேறு வழி இருப்பதாக தெரியவில்லை. சத்தியம் சொர்க்கஸ்ய சோபானம் பாராவாரஸ்ய நௌரிவ. ஒரு கங்கையை கடக்க வேண்டுமென்னால் படகத்தவிர வேறு உபாயம் உண்டோ? ஒண்ணுதான் வழி. சொர்க்கத்துக்கு போக வேண்டுமென்னால் சத்தியத்தை தவிர வேறு உபாயம் கிடையாது. எந்த துர்தசையிலையும் ஹரிச்சந்திரன் சத்தியமே பேச வேண்டும்னு நின்னான். நாம் சொல்லுவோம், அப்ப சத்தியமே பேசணும்னு இருந்து கஷ்டம்தானே பட்டான்னா. உலகத்துல எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாளே, அவ எல்லா கஷ்டத்தையும் சரித்திரமா எழுதி வைக்கிறா. ஆனா ஹரிச்சந்திரன் பட்ட கஷ்டத்தை சரித்திரமா எழுதி வச்சு இன்னி வரைக்கும் கொண்டாடிட்டு இருக்கோம். சத்தியம்னு வாயை எடுக்கச்சேவே முதல் விரல் விடுறதுக்கே ஹரிச்சந்திரன் விரல் விடுறோம். ஆக தன் சத்தியத்தால உலகத்துல நீங்காத புகழ் பெற்றான் இல்லையோ. ஒருத்தர் இருக்கும் காலத்திலையும் புகழோடு இருக்கணும். இன்னும் கேட்டா அவர் புறப்பட்டு போனப்புறம் பின்னால் எத்தனை பேர் அழுகிறானோ அப்பதான் அவன் புகழோடு வாழ்ந்தான்ங்கிறது அர்த்தம். அவர் இருக்கிறச்சே கூட ரொம்ப தூரம் அவருடைய பெருமையை புரிஞ்சுட மாட்டா. மக்கள் எப்போ நம்ம கூட கையில ஒரு வஸ்து கிடைச்சிருத்துன்னு வச்சுங்கோ, அது பெருமை நமக்கு தெரியவே தெரியாது. அது கையை விட்டு புறப்பட்டு போன பிற்பாடு தான், ஓ இவ்வளவு வசத்தியான வஸ்துவை கையில வச்சிருந்தோம் போல் இருக்கு, புரிஞ்சுக்காம விட்டுட்டோமேன்னு அப்பதான் நாம துன்பப்படுவோம். ஆகையால் அது நம்ம அப்பா அம்மாலேருந்து நம் தாய் தந்தையர்கள்லேருந்து கூடவே இருந்திருப்பார்கள். ஆனா மரியாதை கொடுத்திருக்க மாட்டோம், அவர்கள் மனம் போனபடி நாம நடந்திருக்க மாட்டோம், சொன்னபடி கேட்டிருக்க மாட்டோம். புறப்பட்டு போனப்புறம் அவர்களை பத்தி பேசி பேசி ஆற்றாமையை தீர்த்துப்போம். சுவாமி இருக்கச்சே அவர் சொன்னபடி ரெண்டு வார்த்தை கேட்கல, புறப்பட்டு போனப்புறமான ரெண்டு வார்த்தை கேட்கணும்னு நினைக்கிறானோ இல்லையோ. ஆகையாலே இது தனித்து செய்வதோ அல்லது சத்தியம் ஒன்றேதான் சொர்க்கத்துக்கு வழி என்னும் சொன்னான். ஏகா க்ஷமவதாம் தோஷா த்விதீயோ நோபபத்யதே. உலகத்தில் பொறுமையாக இருப்பது குற்றம்னு சொல்லப்படலாம். ஆனா பொறுமைங்கிற ஒரு குணத்துக்கு நிகராக மற்ற ஒரு குணமும் இருப்பதாக தெரியவில்லை. ஏக க்ஷமவதாம் தோஷா. சில பேர் க்ஷமவதாம் க்ஷமாவான், பொறுமையோடு இருக்கிறவனை தோஷம் படைத்தவன்னு சொல்லுவார்கள். ஏன்னால் பொறுமைக்கும் கையாலாகாத்தனத்துக்கும் உண்டான இடைவெளி கோடு மிக நுண்ணிய கோடு. இவர் பொறுமையா இருக்காரா அல்லது இயலாமை இல்லாத பேசாம இருக்காரான்னு நமக்கு வித்தியாசம் தெரியாது இல்லையோ. வீரனா இருந்தாலும் பொறுமை காக்கணும், பலவானா இருந்தாலும் பொறுமை காக்கணும். அந்த பொறுமையா இருக்கிறவரை பார்த்து நாம தப்பா புரிஞ்சுடுவோம், இவர் கையால் ஆகலே இயலாமையினால இப்படி பேசாம இருக்காருன்னுட்டு. அதுக்குன்னு பொறுமையை கைவிட்டுடக்கூடாதுங்கிறார். நீ இயலாதவன்னு குற்றமே வந்தாலும் சரி, பொறுமையுடையவன் பொறுமையோடு தான் இருக்க வேண்டும். ஏக க்ஷமவதாம் தோஷா த்விதீயோ நோபபத்யதே யதேனம் க்ஷமயா யுக்தம் அசக்தம் மன்யதே ஜனஹ. க்ஷமையோட கூடியவன் பொறுமையோட இருக்கிறவனை பார்த்து இவன் சக்தி இல்லாதவன்னு ஜனங்கள் மருண்டு.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோரா, வள்ளிமலா கரோரா, கச்சியம்பை.